ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் S S land promoters. நம்ம இன்றைக்கி ஒரு D T C P approved லேண்டை தான் பார்க்க போகிறோங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெள்ளமடம் பக்கத்தில் இருக்கிற விஐபி கார்டனில், அதாவது கிறிஸ்து நகர் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஏரியா. இந்த ஏரியாலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ரோடு மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேஷனல் ஹைவே, பழைய national highway highway N H forty seven, இதுலேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் ஒரு ரெண்டு மனை, ரெண்டு மனையும் பார்த்தீங்கன்னா ஒரு செ ஒரு மனை அஞ்சரை சென்ட், இன்னொரு மனை அஞ்சரை சென்ட், இப்படி ரெண்டு மனை, அதாவது ரெண்டு மனைக்குமே ரெண்டு பக்கம் பாதை, அப்படி தனித்தனியாக அஞ்சரை சென்ட் அஞ்சரை சென்டாக ரெண்டு பிளாட்டு நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க, இந்த நமக்கு இந்த ஃபவுண்டேஷன் கட்டி போட்டிருக்க இந்த மனை தான். இதே மாதிரி தான் நமக்கு அடுத்த பக்கத்தில், அதாவது இதே ரோட்டில் கொஞ்சம் பக்கத்தில், அதாவது ஒரு ஐம்பது அடி தூரத்தில் டிஸ்டன்ஸில் அடுத்த மனை இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜோட நமக்கு எந்த திசையில் வேணாலும் நம்ம வீடு நம்ம போட்டுக்கலாம். மேற்கு திசைனா மேற்கு திசை போட்டுக்கலாம், வடக்கு திசைனா வடக்கு திசை போட்டுக்கலாம். அப்படி நல்ல ஒரு அமைப்பான நல்ல ஃப்ரண்டேஜோட நல்ல சூப்பரான ஒரு சூப்பரான அடிப்பொலியான ஒரு மனையை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதி பார்க்குறீங்க. நம்ம பிளாட்டுக்கு அந்த பக்கம்லாம் நிறைய வீடுகள் வந்திருக்கு. இந்த ஏரியாவில் விற்கிறதுக்கு வேறு மனைகள் கிடையாது. இந்த ஏரியாவில் நமக்கு சேலுக்கு வேறு மனைகள் இது வாங்கி ஒரு ஆள் ரீசேல் பண்ணுறாங்க. எனக்கு ஓனர் இல்லை, டைரெக்டு இந்த மனை போட்ட ஓனர் கிடையாது. அதாவது இந்த இடத்த வாங்கின ஓனர் நமக்கு டைரெக்டு தான். அவங்க வந்து வாங்கி நமக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாட்டு வாங்கிட்டு அவங்க திரும்ப ரிட்டன் ரீசேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க. பைபாஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கிறது ஹைவே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து பார்க்குற தூரம் தான் நமக்கு இருக்குது. வேறு நூறு மீட்டர் அப்படின்னாச்சுன்னா நமக்கு ஒரு தூரமே கிடையாது, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஒரு மனைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை சென்ட் அஞ்சரை சென்ட் ரெண்டு மனையாக இருக்கிறதுனால நமக்கு ஒரு மனை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒரு சென்ட்டுக்கு விலை இவங்க கேட்குறது மொத்தம் அஞ்சரை சென்ட். ஒரு சென்ட்டுக்கு இவங்க ஒரு பதினோரு லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. ஆனால் நமக்கு ரேட்டை கம்மி பண்ணி பேசலாம். பதினோரு லட்சம் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி வாங்கி தரோம் நாங்கள். பார்க்குறீங்க, பைப் ஹைவே நமக்கு எவ்வளோ பக்கத்தில் இருக்குது. அதில் போகிற வாகனங்கள்லாம் நம்ம இதிலேருந்து நம்ம மனையிலேருந்தே நம்ம பார்த்தாலும் பார்த்த பார்க்குற தூரத்தில் தான் நமக்கு இருக்குது. வெள்ளமடம் ஜங்ஷன் பார்த்திங்கன்னா நம்ம இதிலேருந்து ஒரு கரெக்டாக ஒரு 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 கிலோமீட்டர் தான் வெள்ளமடம் ஜங்ஷன், ஒரு கிலோமீட்ரு. இதுலேருந்து அடுத்த ஜங்ஷன் பார்த்திங்கன்னா லாயம் ஜங்ஷன், அடுத்தது தோவாளை ஜங்ஷன். இப்படி எல்லா எல்லா டவுனுமே நமக்கு வந்து பக்கத்து சின்ன ஜங்ஷன் எல்லாமே, சின்ன சின்ன ஜங்ஷன் எல்லாமே நமக்கு பக்கத்தில் தான் இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான மனை. மொத்தம் ஒரு சென்ட்டுக்கு ஒரு சென்ட்டுக்கு ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது பதினோரு லட்சம் கேட்குறாங்க. குறைச்சி பேசலாம். உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வேணால் கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் பார்க்க முடியும். Thank you friends.